அந்த சொம்பு குடுறா. எந்த என் சக்காத்தி இந்த சொம்பு வச்சு குத்த நாத்துருவா. ஒரு மா ஒரு வாய் கூட போக மாட்டேங்குது.
பெச்ச பார்த்து கேளு.
ஆ
ஏமா சொம்பு கேத்த சொம்பு குத்துக்குறாங்கம்மா.
சொம்புல நல்லா தான் குவாய்ந்த சூத்து மாதிரி இருக்குது இந்த சொம்பு. பா எத்துன்னு பா. ஏய் கீழே உட்கார்.
அடி பாவி, வேணாம்.
Sit down please. உட்கார். உட்கார் உட்கார் உட்கார். உட்கார் சொன்னா பட்டுன்னு உட்கார் சொன்னா உட்காரணும். வியாபார பேச்சு கேட்டுலாம் ஆடக்கூடாது, சரியா? சிஸ்டர் சொன்னா கேட்டுக்கணும், ஓகே? யார் அவன்? கிவ் மீ the தட்டு.
ஏய் என்னடா பண்ணா?
இவங்க
ஏய் என்னடா பண்ணனா?
ஏமா உங்களை ராய் பிச்சர் மாதிரியே இருக்கிற மாதிரி அப்படியே.
அது அந்த அண்ணன் கூப்பிடுறாரு.
யார் அது?
ஏய்
அடி பாவி, இந்த பாவி நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவிடி. இந்த பாவியை விட்டு விடடி பாவி.
நீ ஒழுங்கா வீட்டு சோறு போட்டுருந்தனா அந்த ஆள் என் ஹோட்டல தேடின்னு வர போறான். நான் கேக்குறேன்,
அடி பாவி,
அது கரெக்ட் தான்.
ஆம்பளைங்களுக்கெல்லாம் ஒழுங்கா வீட்டு சோறு போடணும்.
ஆ
அது இது சொல்லி அங்க எங்க வெளியே அனுப்பிச்சு அதுக்கப்புறம் ஹோட்டல் வந்து துண்டு போனா அங்க ஐயோ அங்க ஆயிட்டு அங்க ஆயிடுச்சுன்னு ஆடுன்னு சொல்லிட்டு ஆயிடுச்சு.
அடி பாவி, ஹோட்டல் சோறு கூட கையில காசு இருக்கிற வரைக்கும் தானடி. கையில காசு இல்லைன்னா வீட்டு சாப்பாடை தரடி தேடி வருவாங்க. அது போல தரடி உன்னை போல தாசிகளோட மோகமோ. கையில காசு இருக்கிற வரைக்கும் தானடி உனக்கெல்லாம் மதிப்பு. காசு இல்லைன்னா நாய் கூட உன்னை மதிக்காதடி நாயே.
ஆமா, பொம்பளைங்களாம் மனக்கணக்கு போட்டு வச்சுக்கிறாங்க. வீட்டுக்காரெல்லாம் எங்க போனாலும் கரெக்டா நம்பிட்டான்னு தான் வருவாங்க. தேர் எங்க சுத்தினாலும் தேர் அடிக்க ஒரு நாள் வந்து நிக்கணுன்ற மாதிரி கணக்கு. அதெல்லாம் கிடையாது, நாங்க அனுப்ப மாட்டோம். என்கிட்ட வந்தாங்கன்னா இப்படிதான் போனோம் கடைசியா. குற்றம் புரிந்தவர் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதே. அடியே காந்தா.
அடியே தேவடியா.
என்ன
அடிப்பாவி, கல்லானாலும் கனவே புல்லானாலும் புருஷன்டி.
No no no, change the dialogue. கல்லு குடிச்சாலும் கணவன் தான், புல்லா குடிச்சாலும் புருஷன் தான். எப்ப பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கணும். நான் உனக்கு கேட்கற பொம்பளைங்களா, ஆம்பளை குடிச்சு வந்தா ஏன் அடிக்கிறீங்க? குடிக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? நான் சொல்றேன் பாரு, ஸ்மால் அட்வைஸ் பார் தேவடியா. ஓகே, ஒண்ணும் இல்ல, வீட்டுக்காரர் குடிக்கூடாது, ஒய்ச்சா பண்ண போய் குடிச்சிட்டு வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? ஒரு புல்லு வாங்கி வீட்டுல வச்சுக்கோங்க. தேவையான டைப் கட்டி கட்டி ஊத்து கொடுங்க. அவன் ஒய்ச்சா பண்ண போய் குடிச்சிட்டு வர சொல்ல வண்டி எடுத்து போய் புளிய மரத்துல விட்டு மச்சான் கால் வாங்கி பேசின்னு வர போறான். உங்களையே சுத்தி சுத்தி வருவான். பொம்பளைங்க ஆம்பளைங்களா தவற கொஞ்சம் தெரியும், அவங்கள பார்த்துட்டு தெரியல உங்களுக்கு.
அடிப்பாவி, இந்த பாவி நான் என்ன தவறு செய்தேன் என்று இந்த பாவி கரத்தில் இந்த சிறுவத்தை கொடுக்கின்ற அடி பாவி.
ஏய், உனக்கு உன்னுடைய அத்தை மகனுக்கு திருமணம் நடக்கும் பொழுது மாலை எடுத்து கொடுத்தவர் யார் என்று தெரியுமா?
என் நாட்டு படைத்தளபதி,
அவர்தான் என்னை தொட்டு தாலி கட்டிய கணவர்.
படைத்தளபதியின் மனைவியாடி.
ஆமாண்டி, அவர் நல்லவர் என்று உனக்கு தெரிகின்றது, உன்னுடைய தாய்க்கு தெரியலையா?
அவர் எவ்வளவு நல்லவர்.
அந்த பாலோடி ஆயாக்கு
அடி பாவி, இந்த பாவி பத்து மாதம் முன்னூறு நாட்கள் இடைநோக வயிறாக சுமந்து பெற்றெடுத்தாலே என்னுடைய தாயையா சொல்கின்றாய்?
உங்க அம்மா தான் உன்னை பத்து மாசம் முந்நூறு நாள் இடை நோக்க வயிறு நோக்க பெத்து எடுக்கிறாங்க. எங்க அம்மாலாம் ஆறு மாசத்துல புடிங்கி போட்டு போடுறாங்களா?
அதனால தானடி ஆடிக்கொண்டிருக்கிற.
ஏய் தேவடியா, மூஞ்சி பாரு அவளுக்கு நல்லா இருக்குதா? ஏன் அவளை வச்சுருக்கிறியா நீ? எத்தனை பேர் தான்டா வருவீங்க? ஐயோ, உங்க கோட்டாலாம் மார்ச் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் தேதி வாங்க. ஏய், எடு இது.
எடுக்க முடியாதுடி.
எப்பொழுது உன்னுடைய தாய் என்னுடைய கணவரை பார்த்து கால் செருப்பிற்கு சமமானவர்கள் என்று உரைத்து விட்டாலோ, அதே மேடையிலே உன்னுடைய தாயின் உயிர் அப்பொழுதே பறிபோய்விட்டது.
உரைத்து விட்டாலோ ஐயோ ஐயோ ஆண்டவா, ஐயோ ஆண்டவா, எனக்கு இந்த உலகத்தில் இருந்த ஒரே ஒரு ஆதரவு என்னை பெற்ற தாய் தானே. என்னை பெற்ற தாயையும் பறித்து விட்டார்களே ஆண்டவா. என்ன பாவிக்கு ஆறுதல் சொல்ல இந்த உலகத்துல யாருமே கிடையாதா? என்ன பெற்றவளே அம்மா தாயே, அம்மா நான் தாயார் கரு தரித்த நாளாம் பாவி தரித்த நாளா இந்த பாவின தாய் முகத்தை கடலம்மா. என்னை பெற்ற தாயோட முகம் அது கருப்ப சிகப்படம்மா. இந்த பாவின கண்டறியே, இந்த பாவின அண்ணன் தம்பி வாரி கொடுத்து பாவிமா. இந்த பாவின ஒன்னே பிறந்த பொண்ணுமா அம்மா. இந்த பாவிக்கு அண்ணனு ஒரு ஆதரவு இருந்திருந்தா அண்ணா எனக்கு ஆடி கிருத்தி கண்ணா, அண்ணா எனக்கு ஆடி கிருத்தி கண்ணா. இந்த பாவி எனக்கு அண்ணன் இல்ல பண்டிகண்ணா. எனக்கு அண்ணன் இருந்தால் அண்ணா, எனக்கு அண்ணன் இருந்தால் அண்ணா, எனக்கு அண்டா வருஷம் வரும். இந்த பாவிக்கு அண்ணன் கொடி வரும். இந்த பாவிக்கு எனக்கு தம்பி இருந்தால் அண்ணா, அம்மா எனக்கு தம்பி இருந்தால் அண்ணா, எனக்கு தவள வருஷம் வரும்.
இந்த பாவி எனக்கு தம்பி கொடி முன்னவரோ. இந்த பாவி நான் தனசேகரனை வாரி கொடுத்த பாவி ஆயிட்டுடம்மா. ராஜா, இந்த பாவி விட்டு போய் மூணு வருஷ காலம் ஆகுதே ராஜா. எப்படிப்பா எங்களை எல்லாம் விட்டு போறது கொடுக்க மனசு வந்தது? எனக்கு கூடையில மாமழண்டா, எனக்கு கூடையில மாமழண்டா, என் கூட பிறந்த அண்ணா எனக்கு என் கும்புக்கு வந்த அண்ணி அண்ணா அண்ணா, எனக்கு என் கும்புக்கு வந்த அண்ணி என்னை குந்தி போடு சொல்லலடா சொல்லலடா. நீ இறந்த இந்த மூணு வருஷ காலமா உன்னுடைய தாய் தந்தை உன் தங்கச்சி உற்றார் உடவர்கள் எல்லாரும் ஆடுறாங்கப்பா. அப்பா எனக்கு மலை மேல மாடு மேயோ, அப்பா எனக்கு மலை மேல மாடு மேயோ. இந்த பாவி எனக்கு மறக்க வச்ச பால் கறக்கும் பால் கறக்கும், எனக்கு மறக்க நிறையலப்பா தனசேகரப்பா, எனக்கு மறக்க நிறையலப்பா. நீ சத்தமாயோ தெரியலப்பா தெரியலப்பா.
ஏய்
ஒரு பாவி,
எறியாத எடு
இந்த பாவில தாய் தந்தை இல்லாத பாவி ஆயிட்டு
எறியாத.
அடி பாவி,
நாடு நகரம் அத்தனையுமே இருந்து அனாதையாக நிற்கக்கூடியவள் நீ. உன்னுடைய தாயையும் இறந்து விட்டாய். இதன் பிறகு இந்த நாட்டில் நீ இருக்கவே கூடாது. உன்னை நான் பார்த்து அவன் வாரி துண்டுருவேன்.
அடி பாவி, ஆண்டவா, என்ன பெற்றவளை தாயே, முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து இடைநோக வயிறாக பெற்றெடுத்த தாயே, நீ பெத்த பொண்ணு இந்த நிலைமைக்கு ஆளாகத்தா இந்த பாவி நீ பூமியில கொண்டு வந்து அம்மா. நீ பெத்த பொண்ணு நான் காக்காயா கத்துறனே, உன் காதுல கேட்கலையம்மா.